ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு வசியம், முகமாற்று, குளிகை, வசிய மருந்து இடுதல் இந்த மாதிரி போன்ற பலவிதமான பாதிப்புகள்லேருந்து அந்த நபரை நம்ம எப்படி மீட்டு கொண்டு வரலாம், அதுக்கு எந்தெந்த முறைகளில் மாந்திரிகத்தில் கையாளப்படுது அப்படின்ற ஒரு சின்ன விளக்கப்பதிவாக இந்த பதிவு கொடுக்க போகிறேன். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல அன்பர்கள் பலரும் இன்னைக்கு தேடக்கூடிய ஒரு பதிவாக தான் இந்த பதிவு இருக்குது. உதாரணமாக கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு காரணங்களுக்காக காதல் செய்து காதல் எதிர்த்து திருமணம் செய்து கொண்டு அந்த வாழ்க்கையை வாழ நினைத்த பலரும் இன்னைக்கு அடைந்திருக்கிறது மோசம்தான். ஒருவருக்கு ஒரு ஒருவரை எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்களோ, எந்த அளவுக்கு காதல் செய்தீங்களோ அந்த காதல் மறைந்து இன்னைக்கு வாழ்க்கையில் பிரச்சனையும் பூகம்பமும் தான் பலருடைய வாழ்க்கை இருக்குது. உதாரணமாக மூணு மாதம் காதலிச்சு ஆறாம் மாதம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன்பதாம் மாதம் வேற ஒரு பெண் கூடயோ வேற ஒரு ஆண் கூடயோ போகக்கூடிய அளவில் தான் இன்றைய பலவிதமான இளைஞர்கள் இளைஞர்களுடைய வாழ்க்கை இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலைகள் பலருடைய வாழ்க்கையில் நிலவரதுனால பல பெண்களும் ஆண்களும் தவறான முடிவுகளையும் தவறான பாதைகளையும் மன உளைச்சலுக்கு ஆளாகி மன அழுத்தத்துக்கு ஆளாகி தன்னையே தான் மா மாய்த்து கொள்ளக்கூடிய தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய முடிவுகள்லாம் கூட எடுக்கிறாங்க நிறைய பேர். காதலின் வலி வந்து அந்த அளவுக்கு பெரிய வலி. அப்போ இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையை தானே தேடிக்கிட்டு பெற்றவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் யாருடைய கஷ்டமும் இல்லாமல் நம்மெல்லாம் தேடிக்கிட்டு போனால் அந்த வாழ்க்கை கையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை அப்படின்ற நேரத்தில் மாந்திரிகரை தேடி நம்ம சில பேர் போகிறாங்க. எனக்கு வரக்கூடிய ஃபோன் என்கொயரிஸ் எல்லாமே நிறைய இது சம்மந்தமான என்கொயரிஸ் தான். இதில் வந்தாலும் இன்றைக்கி பலரும் கேட்கக்கூடிய விஷயம், நீங்கள் என்ன பண்ணுவீங்கம்மா, எப்படி செய்வீங்க அப்படின்னா, இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு இவருக்குள்ளே பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு நாங்கள் என்ன திருப்பு கொடுக்குறோன்னா ஒரு நாலு டைப்பில் வந்து நாங்கள் பூஜை பண்ணி கொடுக்குறோம். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த மோகினி வசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மோகன வசியத்தை நாங்கள் பண்ணி கொடுக்கணும். இருவருடைய ஆடை, ஃபோட்டோ, துணி, தலைமுடி, அவங்க சம்மந்தப்பட்ட பொருள் இதெல்லாம் கொண்டு வந்து வச்சு ரெண்டு பேருக்கும் வேணும். இதை வச்சு சில விதமான பூஜைகளை பண்ணி மோகினி மந்திரங்களை உச்சாடனம் செய்து அந்த இரண்டு புகைப்படங்களையும் ஒன்றுக்கு ஒன்றாக எதிர்ப்புறமாக சேர்த்து மந்திர தகட்டால பந்தனம் பண்ணி அதை நாங்கள் இடுகாட்டில் மயானத்தில் வந்து புதைச்சி வைப்போம். அப்படி நாற்பத்தெட்டு நாள் பண்ணி நாங்கள் புதைக்கும் பொழுது அந்த இருவருக்குள்ளே அந்த மோகினி வந்து ஆசை பாசங்களை தூண்டி அந்த இடத்துல அந்யூன்யத்தை அதிகாரம் பண்ணி அந்த வாழ்க்கையை சீராக்கி கொடுக்கும். இன்னொரு விஷயம் பதுமை வசியம்னு பேர். இந்த பதுமை அதாவது மெழுகுலையோ மரத்துலையோ அந்த பொம்மையை செய்து ப பச்சை வஸ்திரம் சாத்தி இதுக்கு அந்த ஃபோட்டோ அவங்களோட சம்மந்தப்பட்ட துணியெல்லாம் வச்சு அவங்களாவே அந்த பொம்மையை பாவிச்சு அவங்க இருவருக்குள்ள அந்யூன்யத்தை வர வச்சு செய்து கொடுக்கக்கூடிய இன்னொரு மோகன வசியம்னு சொல்லிட்டு மோகன சக்கரத்து மூலியமாக இந்த பதுமையை உருவேற்றி அந்த தேவதைகளை வச்சு நம்ம செய்ய முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகட்டிலேயே பண ஓலை இருக்கு இல்லையா, தாலி தாலி பண ஓலை, இதில் வந்து சில மந்திரங்களை எழுதி அது தேவதைகளை கொண்டு உச்சாடனம் பண்ணி செய்யக்கூடிய ஒரு முறையும் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு முறை இருக்குது. நாலாவது முறை என்னென்னா வசிய மருந்து கொடுத்து வசியம் செய்து வைக்கக்கூடிய ஒரு முறை. இந்த பூஜை முறைக்கு எல்லாருக்கும் என்ன தேவைன்னா, ஒரு எந்த நபரை வசியம் செய்கிறோமோ அந்த நபர், அந்த நபருடைய புகைப்படம், அந்த நபருடைய தேவையான துணி, தலைமுடி தேவைப்படும். யார் கூட சேர்க்கணுமோ அவங்களுடைய தலைமுடி, துணி, புகைப்படம் தேவைப்படும். ஒருவேளை என்னுடைய கணவர் வேறு பெண் கூட தொடர்பில் இருக்கிறாருமா, இதை பிரிக்க முடியுமானா அந்த பெண்ணுடைய ஃபோட்டோ, அந்த பெண் சம்மந்தப்பட்ட பொருளை வச்சு இந்த தவறான கள்ள தொடர்பில் இருக்கிறவங்களை இந்த மாந்திரிகத்து மூலியமாக பிரிச்சிட முடியும். அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இதுக்கு எவ்வளோமா காலம் பிடிக்கும் அப்படின்னா அஞ்சு மாத காலங்கள் ஆகும். மூணு மாதத்துலேருந்து அஞ்சு மாத காலங்கள் ஆகும். இது நடுப்புற வந்து அவ அந்த நபர் வந்து வேறு பெண் கூட தொடர்பில் இருக்கார் இல்லையா, தப்பான தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் வந்து வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னா அந்த வசிய மருந்தை செய்முறை மூலியமாக தான் வசிய மருந்தை நிவர்த்தி பண்ணணும். அந்த வசிய மருந்து இருக்குது, நம்ம பூஜை பண்ணுறோம்னா அந்த மருந்துடைய தாக்கம் அதிகமாக இருக்கலாம், பூஜை வந்து பலிக்காமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தகுந்த கால நேரங்கள் தெரியாமல் குறைஞ்ச அளவில் செய்யக்கூடிய பூஜைகள்லாம் நிச்சயமாக பலன் தராது. நாற்பத்தெட்டு நாள்லேருந்து தொண்ணூறு நாள் ஒரு வேத்தி நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். மாந்திரிகத்தில் இதுக்கு உண்டான சாத்தியம் நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஆனால் தகுந்த முறைகள் நம்ம வந்து செய்யும்போது மட்டும்தான் இதிலிருந்து நல்ல நிவர்த்திகளையும் பலனையும் நம்ம காண முடியும். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.